அனைவருக்கும் வணக்கம். ஒரு துளி ஆன்மீகத்தில் இன்று நான் பார்க்கிறது, நான் யார் தெரியுமா? நான் நினைச்சா என்ன வேணா நடக்கும், நாளைக்கே பாக்குறீங்களா இந்த இடத்துல என்று சிலர் அச்சுறுத்தலுக்காக இவ்வாறு பேசலாம், அல்லது தங்களுடைய பெருமைகளை பறைசாற்றிக் கொள்ள அவ்வாறு பேசலாம். இனி அவ்வாறு பேச வேண்டாம். ஆன்மீகத்தில் ஏன் இந்த ஒரு பதிவு? ஆன்மீகத்தோட அடிப்படையே அகங்காரத்தை அளிப்பதாகும். இறைவன் முன் எளியவனுக்கு எளியவனாக நாம் சென்று சரணடைவதே ஆன்மீகத்தோட அடிப்படை. சரி, இப்படி கூறுபவர்களுக்காக திருமூலரும் திருவள்ளுவரும் ஒத்த கருத்தை தங்களுடைய பாடல்களிலும் பொருள்களிலும் எழுதி வைத்துள்ளனர். என்ன அந்த கருத்து? திருமூலரின் பாடல் அப்படி என்ன குறிப்பிடுகிறது? ஊரெல்லாம் கூடி ஒலிக்க அழுதிட்டு பெயரினை நீக்கி பிணம் என்று பெயர் வைத்து சூரையங்காட்டிடே கொண்டு போய் சுற்றிட்டு நீரில் மூழ்கி நினைப்பு ஒழித்தார்களே. பாருங்க, ஒரு மனிதன் இறந்த பின்னாடி என்ன நடக்கு? ஊரை கூட்டி அழுதாங்க, ஒப்பாரி வைக்கிறேன்னு சொல்லுவாங்க கிராமங்கள்ல. அதற்கு பிறகு பெயரை நீக்கி பிணம் என்று பெயர் வைத்து, அதுவரை மிட்டாதாரர், மிராசுதாரர், ஜமீன்தாரர் அப்படி இப்படி என்று அழைக்கப்பட்டவர்கள் அன்று முதல் ஏ பாடியை தூக்குங்க, எப்போ பணத்தை குளிப்பாட்ட போறீங்க, எப்போ தூக்க போறீங்க, இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. மூன்றாவதாக சூரியங்காட்டிடை கொண்டு போய் சுற்றிட்டு சுடுகாட்டில் கொண்டு போய் எரிக்கிறாங்க. அதுவும் தற்போது மின்சார தகன மேடை. 3 இடங்களில் கற்பூரம் வைக்கிறாங்க, உள்ள தள்ளுறாங்க, அவ்வளவுதான் மனசு லைஃப். இறுதியாக நீரில் மூழ்கி நினைப்பு ஒழித்தார்களே. குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க கிளம்பிடுறாங்க. சரி, வள்ளுவர் என்ன குறிப்பிடுகிறார்? நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்து உலகு. நேற்று இருந்தவன் இன்று இல்லை என்னும் நிலையாமையை மட்டுமே கொண்ட சிறப்புடையது இவ்வுலகம். நேற்றுக்கு நல்லா பேசிட்டு இருந்தார்ப்பா, திடீர்னு பார்த்தா இன்னைக்கு காலைல உடம்பு சரியில்லைனாங்க, ஆள் அவ்வளவுதான். இவ்வளவுதாங்க மனித வாழ்க்கை. இந்த பதிவு யாரையும் புண்படுத்துவதற்கான பதிவு அல்ல, எல்லோரையும் பண்படுத்துவதற்கான பதிவு. எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் பராபரமே என்னும் தாயுமானவர் வரிகளுக்கேற்ப சாத்வீகமான முறையில் வாழ்வோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு அனுபவத்திலே சந்திக்கலாம்.